ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
நம்ம இப்போ சிவ மகாபுராணத்துல தர்ம சம்ஹிதையில் உள்ள அத்தியாயங்களை பார்த்துட்ருக்கோம். இதில் சனத்குமார முனிவர் வியாச முனிவருக்கு கற்பின் சிறப்பை விளக்குற ஒரு கதையை சொன்னார். மந்திர தேசம். இங்க நிறைய வளங்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த தேசத்து மன்னன் அஸ்வபதி மனுநீதி முறைப்படி செங்கோலாட்சி நடத்திட்டு வந்தார். இவருக்கு பல காலம் ஆகியும் புத்திர பேரு இல்லை. இந்த வருத்தத்துல சரஸ்வதி தேவியை கும்பிட்டார். சரஸ்வதி தேவி அவருக்கு பிரத்யட்சமா காட்சி கொடுத்தாங்க. தாயே, எனக்கு சந்ததி விருத்தி அடையும்படி அனுகிரகம் செய்யணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டார். அதுக்கு சரஸ்வதி தேவி, மன்னா, உனக்கு ஒரு புதல்வி பிறப்பால்னு வரம் கொடுத்தாங்க. அந்த வரம் கிடைச்சும் மன்னனுக்கு சந்தோஷம் இல்லை. திரும்பியும் சரஸ்வதி தேவி கிட்ட வேண்டினார். அப்போ நாமகள் அவரை பார்த்து, மன்னா, நீ அந்த பெண் பிள்ளையால நிறைய செல்வங்களையும் அடைவாய்ன்னு சொல்லிட்டு மறைஞ்சாங்க. கொஞ்ச காலத்திலேயே மன்னன் அஸ்வபதியோட மனைவி ஒரு பெண் குழந்தைய பெற்றெடுத்தாங்க. அஸ்வபதி அந்த குழந்தைக்கு சாவித்ரின்னு பேர் வச்சார். வளர்ந்து மங்கை பருவத்தை அடைஞ்சதும் அவங்களுக்கு தகுந்த மாப்பிள்ளைய தேடுறதுலயே மன்னன் ரொம்ப கவலைப்பட்டு போனார். அப்போ அவர் அரசவைக்கு நாரத முனிவர் வந்தார். மன்னன் அவருக்கு பூஜை செஞ்சு தன் மாளிகைக்கு அழைச்சிட்டு வந்தார். அவரை ஒரு திவ்ய ஆசனத்துல அமர வச்சார். தன் மகளை கூப்பிட்டு அவருக்கு அறிமுகப்படுத்தியும் வச்சார். முனிவரே, என் தவ புதல்விக்கு ஏத்த மாப்பிள்ளை கிடைக்காம வருத்தப்படுறேன்னு சொன்னார். அதை கேட்டதும் நாரதர் புன்சிரிப்பு பூத்தார். அரசனே, நீ பெத்த உன் அருமையான மகளை உன் விருப்பப்படி கல்யாணம் செஞ்சு கொடுக்காம அவ விரும்பின வரனையே கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி சாவித்திரியோட கருத்தையும் கேட்டார். அதுக்கு சாவித்திரி சாலவ தேசம் மன்னனான சத்தியவானையே கல்யாணம் செஞ்சுக்க விரும்புறதா சொன்னாங்க. அப்போ அஸ்வபதி மன்னன் நாரத முனிவரை பார்த்து, சுவாமி, அந்த சத்தியவானுக்கு எப்படிப்பட்ட குணம்னு கேட்டார். எல்லாம் தெரிஞ்ச நாரத முனிவர், அவன் தூய்மையானவன், சொல் தவறாதவன், மன்மதன் மாதிரி ஆணழகன், எல்லாத்துலயும் சிறந்தவன், இருந்தாலும் அவனுக்கு ஆயுட்காலம் இன்னும் ஒரு வருஷம்தான்னு சொன்னார். அதை கேட்டு திடுக்கிட்டு போன அஸ்வபதி மன்னன் மகளை பார்த்து, மகளே சாவித்ரி, திரிகால ஞானம் படைச்ச பிரம்மபுத்திரரான நாரதர் சொன்னதை கேட்டியா? அந்த சத்தியவானோட அப்பா தன் அரச பகைவர்கள்கிட்ட பறி கொடுத்துட்டு மனைவியையும் புத்திரனையும் கூட்டிட்டு காட்டுல வாசம் பண்ணிட்டு இருக்கார். இதெல்லாம் யோசிக்காம நான் உன்னை அவனுக்கு கொடுத்தாலும் அவன் இன்னும் ஒரு வருஷ காலம்தான் உயிரோட வாழ்வான்னா அதை விட கஷ்டம் வேற என்ன? அதனால நீ வேறொரு மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறது தான் நல்லதுன்னு சொன்னார்.
ஆனா சாவித்ரியோ அவங்க அப்பாவை பார்த்து, அப்பா, அந்த அரசகுமாரனோட சிறப்பை பல பெண்கள் சொல்ல கேட்டு நான் அவரை காதலிக்கிறேன், அதனால நான் வேறு ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அப்போ நாரதர் அஸ்வபதி மன்னனை பார்த்து, அரசே, உன் மக சாவித்ரி கற்புல சிறந்தவளா இருக்கிறதால தன் கணவனோட ஆயுள பெருக்கி விதியையும் வெல்வா, நீ அவ விருப்பப்பட்ட மாதிரியே கல்யாணம் செஞ்சு கொடுக்கலாம்னு சொன்னார். அதனால அஸ்வபதி மன்னன் தன் மனைவியான மாலவியோடையும் மகளான சாவித்ரியோடையும் ரதத்துல ஏறி சத்தியவான் குடும்பம் சஞ்சரிச்சிட்டு இருக்கிற நீரத வனத்துக்கு போனார். அங்க இருந்த சாலவ தேசத்து அரசர் அவங்கள எதிர்கொண்டு வரவேற்றார். அரசர்கள் ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் ஆற தழுவி குசலம் விசாரிச்சுட்டாங்க. அப்புறம் அஸ்வபதி மன்னன், என் மக சாவித்ரி உங்க புதல்வனை தன் கணவனா உள்ளத்துல வரிச்சிருக்கா, அதனால நான் அவளையும் கூட்டிட்டு இங்க வந்திருக்கேன்னு சொன்னார். உடனே சாலவ மன்னன் பகைவர்கள்கிட்ட நாட்டையும் செல்வத்தையும் இழந்து இருக்கிறத நினைச்சு துக்கப்பட்டார். அஸ்வபதி மன்னன் அவரை தேற்றினார். பிராமணர்கள் குறிச்ச சுப முகூர்த்தத்துல சாவித்ரிக்கும் சத்தியவானுக்கும் கல்யாணம் முடிஞ்சது. தன் மகளுக்கு ஆடை, ஆபரணம், பொன், மணி, பணிப்பெண் முதலான சிறப்புகளை எல்லாம் கொடுத்து தன் நகரத்துக்கு திரும்பினார் அஸ்வபதி மன்னன். சாவித்ரியோ கற்புல அருந்ததி மாதிரி தன் கணவனுக்கு பணிவிட செஞ்சோம், மாமனார் மாமியார சிறப்பா உபசரிச்சும் வந்தாங்க. இப்படி இருக்கிறப்போ நாரத முனிவர் சொன்ன ஒரு வருஷ காலம் முடிஞ்சது. சத்தியவானுக்கு ஆயுள் முடியிற காலம் நெருங்குச்சு. சத்தியவானோட ஆயுட்காலம் நெருங்கிறத நினைச்சு சாவித்ரி மனசு துடிச்சு போச்சு. தன் கணவனுக்கு ஆயுள் விருத்தி வேண்டி உமாதேவியை குறிச்சு விரதம் இருந்தாங்க. அப்போ சத்தியவான் காட்டுக்கு போக நினைச்சார். மாமா மாமி அனுமதியோட சாவித்ரியும் சத்தியவானோட போனாங்க. காட்டுக்கு போன சத்தியவான் மரத்துல ஏறி காய்கனிகளை பறிச்சு தர்ப புற்களை அறுத்து சமைத்து குச்சிகளை ஒடிச்சிட்டு வந்தார். அவரை நிழல் மாதிரி பிரியாம சாவித்ரியும் பின்தொடர்ந்தாங்க. சத்தியவான் ஒரு மர நிழலுக்கு போன உடனே சாவித்திரியை பார்த்து, கண்ணே, கை கால்கள் நடுங்குது, கண்கள் சுழலுதுன்னு சொன்னபடி தன் தலைய அவங்க மடியில வச்சு தரையில படுத்தார். அப்போ கழுத்துல பூமாலைய போட்டுட்டு கைகள்ல பாசத்தோடையும் தண்டத்தோடையும் யமதர்மராஜர் அங்க வந்தார். சத்தியவான் உயிரை எடுக்க போனார். அதை பார்த்த சாவித்ரி தன் கணவன் தலைய தரையில தூக்கி வச்சுட்டு மனசுல வருத்தம் இல்லாம யமதர்மரை கும்பிட்டாங்க. ஏன் என் கணவன் உயிரை எடுக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு யமதர்மர், கற்புக்கரசியே, உன் கணவனோட வாழ்நாள் முடிஞ்சது, அவனோட நல்ல குணத்தினால நானே அவன் உயிரை எடுத்துட்டு போக வந்தேன். பிறப்பெடுக்கிற எல்லாமே ஒரு நாள் அழியும். நீ கற்புல சிறந்தவ, அதனால என் உருவத்தை உன்னோட மனுஷ கண்களால பார்த்த. உன் புகழ நான் என்னன்னு சொல்றது, நான் போறேன், நீ திரும்பி போலாம்னு சொல்லிட்டு புறப்பட்டார்.
சாவித்ரி விடாம அவரை பின்தொடர்ந்தாங்க. யமதர்மர் ஆச்சரியத்தோட, சாவித்ரி, மனுஷ உடம்போட உன் கணவன் உயிரை எடுத்துட்டு போற என்ன பின்தொடர்ற கற்பு கரசி உன்ன மாதிரி வேற யாரும் இல்லை. உன் கணவன் உயிரை தவிர நீ வேற என்ன வரம் கேட்டாலும் தர்றேன்னு சொன்னார். உடனே புத்தி கூர்மையுள்ள சாவித்ரி, காலதேவரே, குருடனான என் மாமனார் கண் பார்வை பெற அருள் புரியணும்னு வரம் கேட்டாங்க. யமதர்மர் அப்படியே அனுகிரகம் செஞ்சுட்டு போனார். சாவித்ரி விடாம அவரை பின்தொடர்ந்தாங்க. அதை பார்த்த கூற்றுவன், பதிவிரதையே, உன் கணவன் உயிரை தவிர இன்னொரு வரம் வேணும்னாலும் கேட்டுக்கோன்னு சொன்னார். அதுக்கு சாவித்ரி, எங்க அப்பாவுக்கு புத்திரர்கள் பிறக்கணும்னு கேட்டாங்க. உடனே யமதர்மர் நூறு புதல்வர்கள் பிறப்பாங்கன்னு சொல்லிட்டு போனார். சாவித்ரி அவரை விடாம பின்தொடர்ந்தாங்க. அதை பார்த்த காலதேவர் அவங்க கற்போட ஆற்றலை புகழ்ந்து, உன் கணவனை தவிர இன்னும் ஒரு வரம் கேட்டுக்கோன்னு சொன்னார். என் மாமனார் இழந்த ராஜ்யத்தை அடைய அருள் புரியணும்னு வரம் கேட்டாங்க. யமதர்மரும் அப்படியே வரம் கொடுத்துட்டு போனார். திரும்பியும் சாவித்ரி அவரை விடாம பின்தொடர்ந்து போனாங்க. யமதர்மர் ஆச்சரியப்பட்டு சாவித்ரியை பார்த்து, பொண்ணான நீ காட்டுல தனியா வர்றது சரியில்லை, உன் வீட்டுக்கு திரும்பி போன்னு சொன்னார். ஆனா சாவித்ரி விடாம, தர்மதேவரே, நல்லவங்கள பெரியவங்கள பார்த்ததும் நம்ம துயரங்கள் எல்லாம் போகும்னு தேவர்கள் சொல்லியிருக்காங்க. தர்ம தேவரான உங்களை நான் தரிசிச்சும் பணிஞ்சும் சரணடைஞ்சும் இன்னும் மனக்குறையோடு இருக்கிறது உங்களுக்கு தர்மமாகுமா? உயிர் போன உடம்ப துணிமணிகள் நகைகள் பூக்களால் அலங்கரிக்கிற மாதிரி ஏன் உடம்ப இனி பாதுகாக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? ஏன் கணவனை பிரிஞ்சு நான் போக மாட்டேன்னு பல விதமா சொல்லி துக்கப்பட்டாங்க. காலதேவரான யமதர்மர் அவங்க பதிவிரதா தர்மத்தை பார்த்து பயந்து போய், நீ விரும்புற இன்னொரு வரத்தை கேளுன்னு சொன்னார். அதுக்கு அவங்க, நான் கற்புல தவறாம நிறைய புதல்வர்களை பெத்து என் மாமா அவங்களோட விளையாடி சந்தோஷப்படும்படி வரம் தரணும்னு கும்பிட்டு கேட்டுக்கிட்டாங்க. அதனால மனசிலகி போன யமதர்மராஜர் கொஞ்சமும் யோசிக்காம அப்படியே நடக்கட்டும்னு வரம் கொடுத்துட்டு மறைஞ்சிட்டார். சாவித்ரி கொஞ்ச நேரத்துல தன் கணவன் உடல் இருக்கிற இடத்துக்கு வந்தாங்க. உடனே சத்தியவான் கண்ணு முழிச்சார். சாவித்ரி தன் கணவனை கட்டி அணைச்சு உபசரிச்சு தன் மாமா மாமி கிட்ட கூட்டிட்டு போனாங்க. அங்க அவங்க மாமாக்கு திரும்பியும் கண் பார்வை கிடைச்சிருந்தது. அவர் இழந்த ராஜ்யத்தை அடைஞ்சிருந்தார். அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க சாவித்ரி. அப்புறம் நிறைய மகன்களை பெற்று ரொம்ப காலம் சந்தோஷமா வாழ்ந்திருந்தாங்க. அதனால கல்யாணம் செஞ்சுக்க விரும்புற ஒரு ஆடவன் நல்ல சாமுத்திரிகா லட்சணமும் பரிசுத்த வழியில தோன்றின அம்மா அப்பாவுக்கு பிறந்த சிறந்த கன்னிகையே கல்யாணம் செஞ்சுட்டா அவங்க தேவர்களுக்கு சமமாவாங்க. பதிவிரதையான உத்தமி ஒருத்தைய கல்யாணம் செஞ்சுட்டு பிரம்மச்சரியம் முதலான நாலு வகை ஆசிரமங்கள்ல இருக்கவங்களுக்கும் துணையா இருந்தாங்கன்னா அந்த தம்பதிகள் கடைசியில சிவலோகத்திலையும் சந்தோஷமா வாழ்ந்திருப்பாங்க.